அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் 9 நாட்கள் அணிய வேண்டிய ஆடையின் நிறங்களும் காரணங்களும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நவராத்திரியின் முதல் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் வெள்ளை. இது தூய்மை, அமைதி மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கும். இந்த நாள் மலைகளின் மகளான சைலபுத்ரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். நவராத்திரியின் இரண்டாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் சிவப்பு. இது அன்பு, ஆர்வம், வலிமையை குறிக்கிறது. இந்த நாள் தவத்தின் தெய்வமான பிரம்மச்சாரிணி தேவியை வழிபட உகந்த நாள். நவராத்திரியின் மூன்றாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் ராயல் ப்ளூ. இது தெய்வ சக்தி மற்றும் நிலைத்தன்மையை குறிக்கும். இந்த நாள் சந்திரகாந்தா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். நவராத்திரியின் நான்காம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் மஞ்சள். இது உற்சாகம், மகிழ்ச்சி, புதிய தொடக்கங்களை குறிக்கிறது. இந்த நாள் கூஷ்மாண்டா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் பச்சை. நல்லிணக்கம், கருவுறுதல் மற்றும் வளர்ச்சியை குறிக்கும். இந்த நாள் கார்த்திகேயரின் தாயான ஸ்கந்தமாதா தேவியை வழிபட உகந்த நாள். நவராத்திரியின் ஆறாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் சாம்பல். இது வலிமை மற்றும் சமநிலையை குறிக்கிறது. இந்த நாள் காத்யாயனி தேவியை வழிபட உகந்த நாள். நவராத்திரியின் ஏழாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் ஆரஞ்சு. இது ஆற்றல், உற்சாகம் மற்றும் அரவணைப்பை குறிக்கிறது. இந்த நாள் தீமையை அழிக்கும் துர்க்கையின் உக்கிர வடிவமான காலராத்திரி தேவியை வழிபட உகந்த நாள். நவராத்திரியின் எட்டாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் மயில் பச்சை. இது அழகு, கருணை மற்றும் நேர்மறையை குறிக்கிறது. இந்த நாள் மகா கௌரி தேவியை வழிபட உகந்த நாள். நவராத்திரியின் ஒன்பதாம் நாள் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் இளம் சிவப்பு. இது அன்பு, கருணை மற்றும் நல்லிணக்கத்தை குறிக்கிறது. சித்திதாத்ரி தேவியை வணங்க உகந்த நாள். நன்றி.